இன்றைக்கி சிம்பிளான தால் ஃப்ரை எப்படி செய்து பார்த்தலாம். ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடேறந்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெட் சில்லி 3, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். பொடியை நறுக்குந்து 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியை கட் பண்ணிங்க. 4 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணுது. இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இதுவும் நல்லா வதங்கி வரணும். இப்போ ஸ்மால் சைஸில் 2 தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா அது வதங்கி வந்ததும் அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் இது சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 150 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராம் பாசி பருப்பு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்து 4 விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த பருப்பு இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இது ஒரு கொதி வந்து தான் கொத்தமல்லி சேர்த்துட்டு இது ஒரு சைடு இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய், பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து தான் 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சுதான் 1/4 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து பருப்போடு சேர்த்தா வந்து நம்மளுக்கு சூப்பரான தால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.